செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி KS Masthan தூய்மை பாரத இயக்கம் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் 44 லட்சம் மதிப்புள்ள 19 மின் களவண்டிகளை வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊராட்சிகளில் தூய்மை பணியை மேற்கொள்வதற்கு 19 மின்கல வண்டிகளை முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு மின்கல வண்டிகள் ரூபாய் 44 லட்சம் மதிப்பீட்டில் வழங்கினார். சத்தியமங்கலம், கீழ்வேலந்தாங்கல், கோனைப்பாடி பள்ளம், ஆலம்பூண்டி, செம்மேடு, நல்லான்பிள்ளை பெற்றால் உள்ளிட்ட 11 ஊராட்சிகளுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜன், பிரபா சங்கர் முன்னிலை வகித்தனர். செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான், வல்லம் மத்திய ஒன்றிய செயலாளர் இளம் வழுதி, மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை, ஒன்றிய கவுன்சிலர் டிலைட் ஆரோக்கியராஜ், பனிமலர் ராஜாராம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஐயனார், அபர்ணா ரவிசங்கர், தாட்சாயினி கார்த்திகேயன், முத்தம்மாள் சேகர், நீலாவதி பஞ்சாட்சரம், அம்பிகா ஐயனார், பிருந்தா சக்தி முருகன், சுபா குமார் உள்ளிட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பழனிக்குமார், அபிராமி, செஞ்சி ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர் பெருங்கப்பூர் ராஜேந்திரன், அவைத்தலைவர் வாசு, மாவட்ட பிரதிநிதி ஐயாதுரை, செஞ்சி தொண்டரணி சோடா பாஷா, இளைஞரணி பழனி செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Arasumalar Express செய்திகளுக்காக செஞ்சியிலிருந்து கோட்டை சரவணன்.